ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி நல்லா சுட சுட chillychicken வீட்டிலேயே எந்த ஒரு கலரும் இல்லாமல் எப்படி செய்கிறதுங்கிறத டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. வாங்க வீடியோவில் போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க, ஒரு கிலோ அளவுக்கு நான் பிராய்லர் chicken எடுத்திருக்கேன். நல்லா நீட்டாக கழுவிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. எலும்பு சதை ரெண்டும் மிக்ஸ் ஆயிருக்க மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். சில்லி சிக்கனுக்கு வெறும் போன்லெஸ்ஸாக போட்டால் நல்லா இருக்காது. எலும்புள்ள பீஸாக போட்டிங்க அப்படின்னா தான் நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன் பிராய்லர் chicken. ஒரு கிலோவுக்கு ஒரு முட்டை சரியான அளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதா சில்லி சிக்கனுக்கு கடையில் கொடுக்குற டேஸ்ட் வரும். பேக்கெட் மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், பெப்பர் பவுடர் இருக்கு இல்லையா, அதை நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா எல்லாமே நான் வீட்டில் செய்கிறது தான். காஷ்மீரி சில்லி பவுடர் கலர் கலருக்காக நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ணாதீங்க. பெஸ்ட்டு காஷ்மீரி சில்லி பவுடரே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கலருக்காக மட்டும்தான். நார்மல் வரமிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒன்னே கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நாம் இந்த மாதிரி காஷ்மீரி சில்லி பவுட்ரு செய்ய போடுறதுனால கடையில் குடிக்கிற அதே கலர் நமக்கு கிடைக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைஸ் பவுடர்னு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான். சீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, வர கொத்தமல்லி தூள் இவ்வளோ தான். இது கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்பூனில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே ஸ்பூனில் எல்லாத்துக்குமே கணக்கு வச்சுக்கோங்க. மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு ஸ்பூன் அரிசி மாவு. நான் இதில் மைதாலாம் எதுவுமே ஆட் பண்ணல. மைதா யூஸ் பண்ணாமையே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கிடைக்கும். கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா அரிசி மாவு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை அது ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா இதுவும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டுக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணுறோம். அரிசி மாவு போடும்போது நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். அளவான உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் போடும்போது அந்த ஹோட்டல் கடை டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அரை லெமனோட சாறு ஆட் பண்ணிக்கலாம். விதை இல்லாமல் போட்டுக்கோங்க. விதையோடு போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி ஆகிடும்.
இது கூடவே கெட்டியான தயிர் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. சில்லி சிக்கனுக்கு நான் இவ்வளோ இது மட்டும்தான் ஆட் பண்ணுவேன். வெளியில் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம தயிர் ஆட் பண்ணும்போது chicken நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். தண்ணி ஒரு சொட்டு கூட ஆட் பண்ணாதீங்க. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து தயிர் மட்டும் ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா லூஸாக பதமாக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சில்லி சிக்கனுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லா ஊறி வரும்போது கரெக்டான பக்குவத்துக்கு வரும். எண்ணெயில் போட்டு பறி பொரிச்செடுப்போம் இல்லையா, அந்த டைமில் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். நல்லா போட்டு பெசரி எடுத்து வச்சிடலாம். இது வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். ஃப்ரீசரில் வைக்க வேணாம். ஒரு தட்டு போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது நல்லா கூல் ஆகட்டும், மேரினேட் ஆகட்டும். இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு சிம்பிளாக dhabapayasam எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். டெஃபினட்டாக தயிர் ஆட் பண்ணுங்கள். நீங்கள் தயிர் ஆட் பண்ணும்போது நல்லா ஜூஸியாக சாஃப்டாக கிடைக்கும். தாபா பாயசத்துக்கு ஒரு பதினஞ்சு பீஸ் பாதாம் எடுத்திருக்கேன். அதே அளவு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். சேமியா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோஸ்டட் சேமியான்னு தான் போட்டிருந்தாங்க அந்த பேக்கெட்டில். பட் இருந்தாலும் நான் வறுத்துப்பேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ஒன் எயிட்டி கிராம் அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் சேமியா. ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு நீங்கள் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. இது கூட இனிப்புக்கு சுகர், அவ்வளோதான். நான் கண்டென்ஸ்டு மில்க்லாம் ஆட் பண்ணல. நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது யூஸ் பண்ணிக்கோங்க. அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம நான்வெஜ்லாம் செய்யும்போது அந்த கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலேயே செய்யலாம் பஞ்சாபி dhabapayasam. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் கிடைக்கிறத விட வீட்டில் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா சேமியா போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பேக்கெட் சேமியாவை நல்லா உடச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து தாராளமாக பத்து பேர்த்துலேருந்து ஒரு பதினாலு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம் பாயாசம். இது வந்து சூடாக சாப்பிட்றத விட நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு சாப்பிடும்போது தான் அந்த கடை டேஸ்ட் அப்படியே நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வறுத்ததுக்கப்புறமா அதிலே வந்துட்டு புதுசாக வச்சுருக்கிறதையும் போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் இல்லை, கீ ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு சேமியா நல்லா வறுபட்டு அந்த வாசம் வந்ததுக்கப்புறமா காய்ச்சி வச்சுருக்க பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டர் அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். ஃபுல் க்ரீம் மில்க் நான் எடுத்திருக்கேங்க. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
சேமியாவும் பாலும் நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துடும். சேமியா சீக்கிரமாக நம்ம வறுத்த வறுத்துட்டதுனால நல்லாவே குக் ஆகிடும். நம்ம ஆல்ரெடி காய்ச்சின பால் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பயம் இல்லை. பாலை காய்ச்சினதுக்கப்புறமா நீங்கள் சேமியா கூட ஆட் பண்ணிடுங்க. நல்லா கொதிச்சு பால் பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாதாம், ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு போல் முந்திரி எல்லாமே நல்லா வறுத்து வறுக்காமல் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம ஊற்றும் போது பாயாசமே நல்லா ரிச் டேஸ்ட்டு கிடைக்கும். ப்ளஸ் நல்லா திக்னஸ் கொடுக்கும் நமக்கு. கடையிலலாம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும், பட் டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க ஊறுபட்ட சர்க்கரை போடுவாங்க. நம்ம அளவான சர்க்கரை போட்டு கொஞ்சம் திக் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி பாதாமியும் முந்திரியும் அரைச்சி ஊற்றுறோம். ஏலக்காவும் அரைச்சி ஊற்றுறனால இது ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா மணமாக இருக்கும். இப்போ திக்காக தாங்க இருக்கும். நம்ம சர்க்கரை போட்டதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா நல்லா இலக்கமாக இருக்கும். உங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் எந்த கப்பில் சேமியா எடுத்தனோ அதே கப்பில் மூன்றரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கூடுதலாக வேணும்னா கூடுதலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கம்ப்ளீட்டாக சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும்போது அந்த மிக்சி ஜார் அலாசி இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம முந்திரி பாதாம்லாம் அரைச்சி ஊற்றும் போது நல்லா திக்னஸ்க்காக வரும், திக்னஸ் கிடைக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக அளவான தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலும் அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி செய்யுங்க. அந்த ஸ்வீட்டோட ரிச்னஸ் நமக்கு தெரியும். இப்போ வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும். நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெண்ணிலா எசன்ஸ் மஸ்ட்டு. அப்படியே நம்ம கடையில் சாப்பிட்ற டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். வெண்ணிலா எசன்ஸையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக எண்ணெய் உருக்கிட்டு அதில் முந்திரி பருப்பை தாளித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிம்பிளான dhabapayasam ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. நம்ம சாப்பிட்டதுக்கப்புறமா நல்லா ஜில்லுன்னு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். பாயசத்தை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு chillychicken எடுத்து வெளியில் வச்சாச்சு. அளவான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. chillychicken பொரிக்கிறதுக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான் நான் பயன்படுத்துகிறேன். எண்ணெய் நல்லா மித மிதமான சூடு வந்ததுக்கப்புறமா ஒன்று ஒன்றா போட்டு கம்ப்ளீட்டாக பொரிச்சிக்கலாம். எண்ணெயில் போடும்போது பார்த்து பொறுமையாக போடுங்க.
நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது மசாலா பிரியாமல் நல்லா சிக்கனோட ஒன்றி வரும். வெளியில் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி கொடுங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நிஜமாவே ஏதாவது ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும், ப்ளஸ் ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு அதெல்லாம் சரி வராது. ஸோ நீங்கள் நீங்களே வந்து வீட்டில் சிக்கனை கழுவி நல்லா சுத்தமாக செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் பயம் இல்லாமல் கொடுக்கலாம். எண்ணெயிலேருந்து கம்ப்ளீட்டாக வடிச்சாச்சு. ஒரு டிஷ்யூவில் போட்டு எக்ஸஸாக இருக்க எண்ணெயும் நீங்கள் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான மொறு மொறுன்னு சில்லி சிக்கனும் இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நான் தாபா பாயசமும் ஆட் பண்ணியிருக்கேன். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட தெரியப்படுத்துங்க. அது இந்த மாதிரி வெதருக்கு நல்லா சுட சுட சில்லி சிக்கன் மேலே மிளகுத்தூளை தூவி அதுக்கு மேலே லெமன் ஜூஸை புழிஞ்ச ஒரு ஆனியனை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அட்டா அட்டா அட்டா, வேறு என்ன வேணும்? இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. தாபா பாயசத்தை மறந்துடாதீங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.